Financial allocation which is meant for actually spending the education, the school education children, is it right to use it? I would like to ask the union government through you, sir, that will it assure the parliament that no state will face fund cuts for rejecting a policy not mandated by law?
Okay. The same Tamilnadu state, Government of India is giving financial allocation to PM Poshan. They are dishonest, my dear friends, they are dishonest. They are not committed to Tamilnadu students. They are not doing just thing. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized.
வணக்கம். தமிழ்நாட்டு எம்பிக்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. தமிழ்நாட்டு மக்கள் ஜனநாயக விரோதிகள், தமிழ்நாட்டு மக்கள் நாகரிகமற்றவர்கள், அதாவது நாகரிகம் தெரியாதவர்கள். இந்த நாட்டு பார்லிமெண்ட்ல இருந்து இந்த நாட்டு யூனியன் மினிஸ்டர் dharmendrapradhan தமிழ்நாட்டு மக்களை பார்த்து இந்த கேள்வியை, இந்த வார்த்தைகளை விட்டிருக்கிறார். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? dmk எம்பியான தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு கேள்வியை கேட்கிறார். தமிழ்நாட்டு எஜுகேஷன் சிஸ்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட 2000 கோடி ரூபாய் இதுவரை கொடுக்கப்படவில்லை. கேட்டால் மத்திய அரசாங்கம் எடுத்து வைக்கக்கூடிய வாதம் NEP 2020, அதாவது நியூ EducationPolicy, எந்த மும்மொழி கொள்கையை Tamilnadu எதிர்க்கிறதோ அதை கைவிட்டு இந்த NEP 2020 கையெழுத்திட்டால் மட்டும்தான் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட தொகை கொடுக்கப்படும். பார்லிமெண்ட்ல இருந்து தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு குழந்தைகளுக்காக இந்த கேள்வியை கேட்கிறேன். Let the education minister answer to this. dharmendrapradhan எழுந்து நின்று பதில் கொடுக்கிறார். இன்னைக்கு தேதி மார்ச் 10ஆம் தேதி, இன்னும் 21 நாட்கள் இருக்கிறது. மார்ச் 31ஆம் தேதி வரை நாங்க இந்த பணத்தை டிஸ்பர்ஸ் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பு தமிழ்நாட்டு அரசாங்கம் the government of இந்தியாவுடன், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டுடன் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும். எந்த விதமான பேச்சுவார்த்தை? நீங்க NEP 2020 கையெழுத்திட்டால் மட்டும்தான் இந்த பணம் கொடுக்கப்படும். ஏற்கனவே dharmendrapradhan இந்த விஷயத்தை வைத்துதான் பாலிடிக்ஸ் செய்து வருகிறார். ஆனால் தமிழ்நாட்டு அரசாங்கம், mkstalin, ruling government of Tamilnadu, இல்லை, 2000 கோடி ரூபாய் என்ன 10,000 கோடி ரூபாயாக இருந்தால் கூட தமிழ் பிரைடை நாங்க விட்டுக் கொடுக்க மாட்டோம். மும்மொழி கொள்கையை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு எங்களுடைய மொழி, அதற்கான ஹிஸ்டரி, அதற்கான வரலாறு, அதற்கான கல்ச்சுரல் வேல்யூஸ் அனைத்துமே முக்கியம். ஹிந்தி திணிப்பை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சரி, dharmendrapradhan இங்கே மட்டும் நிற்கவில்லை. அவர் அடுத்தபடியாக கூறுகிறார், ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த பிரச்சனை? கர்நாடகாவை பாருங்கள், இதே ஆப்போசிஷன் ரூலிங் ஸ்டேட் congress, அவர்கள் NEP 2020 கையெழுத்து போட்டு விட்டார்கள். ஹிமாச்சல் பிரதேசத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களும் NEP 2020 ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதாவது நியூ EducationPolicy, புதிய கல்வி திட்டம். இது போன்ற பல்வேறு மாநிலங்கள், BJP ruling state, BJP நான் ரூலிங் ஸ்டேட்ஸ் அனைவருமே கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். Tamilnadu மட்டும்தான் அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள் நான் டெமோக்ராட்டிக், ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள். இவர்கள் அன்சிவிலைஸ்ட், அதாவது நாகரிகமற்றவர்கள். இந்த நாட்டு எஜுகேஷன் மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல இருந்து தமிழ்நாட்டு மக்களை பார்த்து கேட்ட கேள்வி, you are uncivilized என்று. இந்த நபர் எந்த பள்ளியில் படித்தார் என்று எனக்கு புரியவில்லை. அல்ல அந்த மாநிலங்களில் தமிழ்நாட்டுடைய வரலாற்றை பற்றி எடுத்து வைத்தார்களா, அல்ல இந்தியாவை பற்றி அவருக்கு தெரியுமா என்று எனக்கு புரியவில்லை. So I request the bhaktas, Sanghis, BJP supporters as well as BJP MPs, please go through my data. ஒவ்வொன்றாக நான் எடுத்துக்காட்டக்கூடிய டேட்டாவை நீங்கள் கவனித்து கேட்டீர்கள், உங்களுக்கு புரிய வரும் the importance of Tamil Nadu, the civilization of Tamil Nadu. எந்த அளவில் Tamilnadu, தமிழ்நாட்டு மக்கள் இந்த நாட்டிற்கு முக்கியமாக இருக்கிறார்கள் என்று. I'll start with the history of Tamil Nadu's civilization. Sangam era எத்தனை பேர் படித்திருப்பார்கள் என்று கூட எனக்கு தெரியவில்லை. 500 BCE இருந்து தொடங்கி 300 CE வரை சங்கம் எரா, சேரா, சோலா, பாண்டியா எங்கேயாவது கேட்டிருப்பீர்கள். கேட்கவில்லை என்றால் please Google it. Rome, Greece, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து ரோம் வரை, கிரீஸ் வரை ட்ரேட் நடந்தது. தமிழ்நாட்டிலிருந்து ட்ரேட் நடந்தது. This is what the reality of civilization of Tamil Nadu. Pallava dynasty 275 CE இருந்து தொடங்கி 897 CE வரை ஹிந்தி எங்கேயும் இருந்திருக்காது. ஹிந்தியோடைய அந்த பர்த்னு நீங்க பார்த்திருக்கலாம், hardly 200-300 years. You don't even have literature in Hindi. You don't even have வார்த்தைகள் இன் ஹிந்தி. எழுத்து கூட ஹிந்தியில் கிடையாது. தனியாக ஹிந்தியால் வாழ முடியாது. சான்ஸ்கிருத்ல இருந்து ஒரு சில வார்த்தைகளை கடன் வாங்கி, பர்ஷியன்ல இருந்து ஒரு சில வார்த்தைகளை கடன் வாங்கி, இண்டோ அரபிக் மொழியிலிருந்து ஒரு சில வார்த்தைகளை கடன் வாங்கி, உருதுவிலிருந்து ஒரு சில வார்த்தைகளை கடன் வாங்கி, பஞ்சாபியிலிருந்து சில வார்த்தைகளை கடன் வாங்கி, இன்னும் சொல்ல போனால் 55 தாய்மொழிகளை அழித்து இன்னைக்கு ஹிந்தியை நீங்க நிறுத்தியிருக்கிறீர்கள். உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மொழிகள், பீகார்ல இருக்கக்கூடிய மொழிகள், மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய மொழிகள், ஹிமாச்சல பிரதேசத்துல இருக்கக்கூடிய மொழிகள், ஹரியானாவில் இருக்கக்கூடிய மொழிகள், இன்னும் எத்தனை மொழிகளை பற்றி 2 நாட்களுக்கு முன்பு நான் ஒரு டீட்டெயில்டான வீடியோ போட்டிருக்கிறேன். Please go and check. Chola Empire, 9th century to 13th century. இந்த காலகட்டத்தில் கோவில்களை கட்டமைத்தோம். தஞ்சாவூர் கோவிலாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ், சதர்ன் ஈஸ்ட் ஏசியா வரை இந்த எம்பையர் இருந்தது. தமிழ் லிட்ரேச்சர் பிறந்த அந்த காலகட்டம்னு நீங்க பார்க்கிறோம் மிகப்பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில். Pandya Empire, 6th to 14th century, Meenakshi temple, China, Arabia வரை இந்த பவர் சென்டர் இருந்தது. திருக்குறள் பிறந்த காலகட்டம். Vijayanagar Empire, 14th century to 17th century. இது போன்ற அந்த பட்டியலை எடுத்துக்காட்ட முடியும். பிரிட்டிஷ் கொலோனியல் ரூலாக இருக்கட்டும், அல்ல போஸ்ட் இண்டிபெண்ட் எராவாக இருக்கட்டும், அல்ல தமிழ்நாட்டுடைய கரண்ட் கவர்மெண்ட், தமிழ்நாட்டுடைய கரண்ட் சிவிலைசேஷனாக இருக்கட்டும், கான்ட்ரிபியூஷன் டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும். The oldest living language is Tamil, not Hindi, sir, or not any other language, sir. இதை தாண்டி நீங்க பார்த்தீர்கள்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சிவிலைசேஷனை பற்றி நீங்க பேசினீர்களோ அதை பற்றி வருகிறேன். Agriculture, martial art, silambam, textile industry அனைத்திலுமே கொடிகட்டி பறக்கக்கூடிய மாநிலம் தான் தமிழ்நாடு. திராவிடியன் மூவ்மெண்ட், எந்த திராவிடம் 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 என்று நீங்க ட்ரோல் செய்ய பார்க்கிறீர்களோ அந்த திராவிடிய மூவ்மெண்ட்டுக்கான அர்த்தம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட். இன்னைக்கும் வட இந்தியாவில் தலித்கள் அடக்கப்படுகிறார்கள், மைனாரிட்டிகள் அடக்கப்படுகிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அனைவருமே சமம் என்கிற விஷயத்தை எடுத்து வைத்த ஒரு மாநிலம். Heritage, progress, culture, richest state is Tamil Nadu, not uncivilized. Education சிஸ்டத்திற்கு வந்து விடலாம் சார். ஸ்கூல் எஜுகேஷனை பற்றி நீங்க பார்த்தீர்கள்னா ஹை கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது 99% லிட்ரஸி ரேட் தமிழ்நாட்டில் இருக்கிறது. You are so called uncivilized. Free noon meal, mid day meal இங்கிருந்தான் கிளம்பியது. இன்னைக்கு கூட வட இந்தியாவில் அந்த மிட் டே மீலை கூட உங்களால் சரியாக கொடுக்க முடியவில்லை. சமச்சீர் கல்விக்கு வாருங்கள், அனைவருக்குமே ஒரு சமமான கல்வியை கொடுக்கக்கூடிய மாநிலம் Tamil Nadu. What you doing? Still you have competitive examinations.
கவர்மெண்ட் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்கு வாருங்கள். தமிழ்நாட்டுடைய government welfare schemes, this is not by central government. Mid day meal scheme 1920ல K Kamaraj அவர்களால் தொடக்கப்பட்டது. ஃப்ரீ லேப்டாப்பாக இருக்கட்டும், பைசைக்கிள்ஸாக இருக்கட்டும், டெக்ஸ்ட் புக்காக இருக்கட்டும். Higher pass percentage in board examination are from Tamil Nadu. இது மட்டுமல்ல, வட இந்தியாவுடைய எஜுகேஷன் குவாலிட்டியை நீங்க எடுத்து பாருங்கள். சிபிஎஸ்சி அல்ல ஐசிஎஸ்சி, ஸ்டேட் போர்டு உடைய அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனை எங்கேயுமே ஏற்றுக்கொள்ளக்கூடவில்லை. NEP 2020 நீங்க இம்ப்ளிமெண்ட் செய்வதாக கூறினீர்கள். ஆனால் அந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கான எந்த விதமான லாபமும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கவில்லை. ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து விடுங்கள். ஹையர் எஜுகேஷன்ல நீங்க பார்த்தீர்கள்னா, அதாவது கிராஜுவேஷன் என்ரோல்மெண்ட் ரேட் அமெரிக்கா 35% தான். இந்தியாவில் 28% all across rest of India. HindiBelt எடுத்துக்கிட்டீர்கள்னா 14%. What about Tamil Nadu? It is 51%. So 51%, and you're calling us as uncivilized people, right? தமிழ்நாட்டுடைய state government funded university, autonomous state universities நீங்க பார்த்தீர்கள்னா Anna university, Bharathiar university, free buses, college ஸ்டூடெண்ட்களுக்கு tuition fee waiver கிடைக்கிறது. அங்க நீங்க எப்படி பணத்தை வசூலிக்கலாம், எப்படி உங்களுடைய கார்ப்பரேட் நண்பர்களுக்கு இலவசமாக ஃபண்டிங்ஸ்களை ஒதுக்கி கொடுக்கலாம் என்கிற வேலையை மட்டும்தான் பார்த்து வருகிறீர்கள். Highest number of private engineering college. We have more than 500 plus engineering colleges in this land. How many you have? You will not have any answer because you don't have the data with you. Historically, Tamil Nadu அனைவருக்குமே சமமான கல்வி, சமமான அதிகாரத்தை, உரிமையை வழங்கக்கூடிய அந்த ஐடியாலஜியில் வேலை பார்க்கிறது. But what you are doing, NEET என்கிற விஷயத்தை வைத்து சிபிஎஸ்சி படித்த மாணவர்கள், ஆங்கிலம் தெரிந்த மாணவர்கள், அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மெடிக்கல் என்ட்ரன்ஸ் சீட் கிடைக்கும். What about a student who had passed, who studied in his own state syllabus? அவங்களுக்கெல்லாம் நாங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டோம். சரி, இந்த இடத்துல ஒரு கீ ஃபேக்டரி மற்றும் இந்த சார்ட்டை பார்த்தீர்கள் உங்களுக்கு புரிய வரும். Mid day meal, yes, we are giving. What you doing? We are still implementing. School enrollment rate 99%. What you're doing varies by state to state. Board examination, excellent result in Tamil Nadu. What you're doing? We are stick with CBSE and ICSE.
Higher education rate, we are 51%. What you are, all across the nation, it is 28 to 30%. Especially Bihar, Uttar Pradesh, Madhya Pradesh, இதை எடுத்து பார்த்தீங்கன்னா 14%. இது போன்ற இந்த பட்டியலை நீங்க பார்க்கலாம். Now I'll come to the education system specifically of 2-3 states. Uttar Pradesh, Bihar, Madhya Pradesh, Rajasthan, Jharkhand and Chhattisgarh. இங்கே நீங்க பார்த்தீர்கள்னா 3 லாங்குவேஜ் பாலிசியை Tamilnadu எதிர்க்கிறது. அங்க தமிழ் ஹிந்தியை அவர்களுடைய ஸ்டேட் லாங்குவேஜாக அமைத்து விட்டார். If I'm not wrong, 1981, Bihar was the first state to choose Hindi as their national language. ஒரு காலகட்டத்தில் வட இந்தியாவுடைய ட்ரேட் சிட்டியாக இருந்த ஸ்டேட் தான் பீகார். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைலி எஜுகேட்டட் பாப்புலேஷன் இருந்த ஸ்டேட்டும் பீகார். ஆனால் what happen after 81? இந்தியாவில் இருக்கக்கூடிய பர் கேபிட்டா இன்கம் எப்படி நீங்க இன்னைக்கு Tamilnadu அண்ட் மகாராஷ்டிராவை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அதை விட பெட்டராக இருந்தது பீகார். Where are they today? Uttar Pradesh have the lowest literacy rate, 67.7. Bihar 63.8, the lowest in India. Madhya Pradesh with 70.6%. Rajasthan with 66.1%. Higher education பற்றி நான் உங்களுக்கு எடுத்து வைத்து விட்டேன். சிவிலைசேஷனுக்கு வந்து விடலாம். லிட்ரஸி அண்ட் எஜுகேஷனை பற்றி நீங்க பார்த்தீர்கள்னா 80% ஆல் அக்ராஸ் சதர்ன் இந்தியாவை எடுத்துக்கொள்ளுங்கள். Tamilnadu மட்டுமல்ல, ஆல் அக்ராஸ் சதர்ன் இந்தியாவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட 80.1%. ஹிந்தி பெல்ட்ல it is only 60%. Gender equality and treatment to women. Beti Bachao Beti Padhao, பெண்களுக்கு சுதந்திரத்தை கொடுங்கள், பெண்களை பாதுகாப்போம், பெண்களுக்கு கல்வி போய் சேர வேண்டும் என்கிற பல்வேறு வாசகங்களை பிரைம் மினிஸ்டர் modi மேடைக்கு மேடை போய் பேசி வருகிறார். But what is the reality of Tamil Nadu and the Hindi belt, the so-called Hindi belt? More women in education and jobs. Tamilnadu ல இருக்கக்கூடிய, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அதிகமான இடங்களில் வேலைவாய்ப்பு, எஜுகேஷனில் வேலை பார்க்கிறார்கள். Child marriage is completely eradicated in southern India. But இன்னைக்கு நீங்க பார்த்தீர்கள்னா வட இந்தியாவில் இன்னைக்கும் அந்த குழந்தை திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுடைய லிட்ரஸி ரேட் 50 to 60% தான். கல்வி அறிவு எந்த அளவில் அங்கே இருக்கிறது என்று நீங்க பாருங்கள். தென்னிந்தியாவில் women actively participates in politics. அரசியலில் சமமாக நீங்க கேள்வி கேட்டார்கள் இல்லையா, தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு பெண்மணி தான். அந்த கேள்விக்கு உங்களால் பதில் கொடுக்க முடியாமல் திணறி you are uncivilized என்று கூறிவிட்டீர்கள். தமிழ்நாட்டு வரலாற்றை பற்றியும் தெரியவில்லை, தமிழ்நாட்டுடைய கரண்ட் சுச்சுவேஷனை பற்றியும் உங்களுக்கு தெரியவில்லை.
அங்க வட இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயம் frequent crimes against women, rape, domestic violence, honour killing எல்லாமே வட இந்தியாவில் அதிகமாக நடக்கிறது. Law and order and crime ரேட்டை பாருங்கள். தென்னிந்தியாவில் Tamilnadu is one of the lowest crime rates in India. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களை எடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் மட்டும்தான் அனைத்தை விட குறைவான கிரைம் நடக்கிறது. ஆனால் வட இந்தியாவில் முக்கியமாக UP, Bihar, Rajasthan are the top states of crime. And you want Hindi to be implemented here. Less political violence, இங்கே கம்யூனல் வயலன்ஸ் என்கிற பேரே இருக்காது. இப்போ நீங்க பார்த்தீர்கள்னா அந்த ஹிந்திக்கு ஆதரவாக சிக்னேச்சர் டிரைவ் எல்லாம் நடத்தி வருகிறார்கள். ஏன்னா எப்படி வட இந்தியாவில் உங்களால் போராட்டங்கள், எப்படி அங்க கலவரங்களை தூண்ட முடியுமோ, இந்த மண்களில் உங்களால் அந்த கலவரத்தை பற்றி சிந்திக்க கூட முடியாது. People are highly educated, people will question you. ஆனால் அங்க கம்யூனல் ரைட்ஸை தூண்டி அந்த மண்ணில் நீங்க பார்த்தீர்கள்னா எப்படி வேணாலும் ஹிந்து முஸ்லிம், கிறிஸ்டியன் ஹிந்து, இது போன்ற விஷயங்களை வைத்து உங்களால் கம்யூனல் ரைட்ஸ்களை தூண்ட முடியும். Women and minorities feel safe in public spaces in Tamilnadu. இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், அல்ல மற்ற மைனாரிட்டிகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் சகோதரத்தனம் எந்த அளவில் இருக்கிறது என்று நீங்க பார்த்தீர்கள்னா நீ வேறு நான் வேறு என்ற எந்த விதமான வேற்றுமையும் கிடையாது. ஆனால் வட இந்தியாவில் ஒரு பொது ஸ்தலத்தில் நமாஸ் படித்தால் போதும் அங்க அவரை போய் அடிப்பது, துன்படுத்துவது. ஒரு சர்ச்சில் போய் நீங்க பிரேயர் செய்தால் அந்த இடத்தில் பஜ்ரங் தள், விஸ்வ ஹிந்து பரிஷத் இது போன்ற அமைப்புகள், கௌரக்ஷக் சேனா போன்ற அமைப்புகள் போய் அங்க கலவரம் செய்யக்கூடிய பல்வேறு காட்சிகளை நீங்க பார்த்து வருகிறீர்கள். So minorities are not safe there. If you call that is civilization, so we don't want that kind of civilization. So social and cultural behavior ரொம்ப முக்கியமான ஸ்தலம். திராவிடியன் மூவ்மெண்ட், நான் தொடக்கத்திலே கூறியபடி self respect, social justice and ரேஷனலிசம்க்கு எதிராக இங்கே நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம். அனைவருமே சமம், அனைவருக்குமே கல்வி போய் சேர வேண்டும், பெண்களுக்கு கல்வி போய் சேர வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க வேண்டும். பிராமணிசம் அதை எதிர்த்து நடந்த ஒரு போராட்டம், ஆதிக்கத்தனத்தை எதிர்த்து நடந்த அந்த போராட்டம். அதற்கான ரிசல்ட் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இடம் டாப் ஸ்டேட்ல இருக்கிறது. லெஸ் சூப்பர்ஸ்டிஷியஸ், மூட நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்கள் மனதில் ரொம்பவே குறைவாக இருக்கிறது. இப்போ ஒரு படம் வந்திருக்கிறது. அந்த படத்தை பார்த்த உடனேயே, படம் முடிந்தவுடன் அந்த எந்த ராஜாவை பற்றி அந்த படம் இருந்ததோ அந்த ராஜாவுடைய கோட்டைக்கு கூட்டம் கூட்டமாக போயிட்டார்கள். கையில ஜல்லடை எடுத்து அங்க போய் சலிக்கிறாங்க மண்ணை. எதுக்கு? அந்த மண்ணில் வந்து தங்கமெல்லாம் இருப்பதாக அந்த படத்துல காட்டினாங்க, அதனால நாங்க தேடுறோம். போலீஸ் போய் அவர்களெல்லாம் விரட்டிய காட்சிகள் சோசியல் மீடியாவில் இருக்கிறது. This is what the education system there and what you have here. Political awareness and governance வந்து விடுங்கள். Politically aware and active people are in Tamil Nadu. People demand accountability. நீங்க தமிழ்நாட்டுடைய அரசியலை பார்த்தீர்கள்னா 5 வருடம் ஒரு அரசியல் கட்சி இருக்கும், அடுத்தபடியாக மாற்றிடுவார்கள். இந்த அரசாங்கம் சரியில்லை, இவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள், அடுத்த அரசாங்கத்தை கொண்டு. We need an answer. You are accountable for this crime, this scam. மக்கள், people are aware. Welfare driven politics, education ஆக இருக்கட்டும், ஹெல்த் சிஸ்டம் ஆக இருக்கட்டும், சோஷியல் ஜஸ்டிஸ் ஆக இருக்கட்டும், அனைத்துமே வெல்ஃபேர் ட்ரிவன் ஸ்கீம்ஸ்களாக இருக்கிறது. நீங்க என்ன செய்திருக்கிறீர்கள்? இன்னைக்கும் காஸ்ட், ரிலிஜியன் பேஸ்ட் பாலிடிக்ஸ் அங்க நடக்கிறது. High political violence, election rigging அங்க நடக்கிறது வட இந்தியாவில். And you're calling it as civilized people. நாங்க எந்த ஹிந்தியை வைத்து கடந்த 75 ஆண்டுகளாக அரசியல் செய்து வருகிறோமோ, இந்த நாட்டை உடைக்கக்கூடிய வேலையை பார்த்தோமோ, இந்த வேலையை தமிழ்நாட்டில் செய்ய முடியவில்லை. தமிழ்நாட்டை ஹிந்தி பெல்ட்டில் நாங்கள் கொண்டு வந்து விட்டோம் என்றால் அங்கேயும் மூட நம்பிக்கை திணிக்கலாம், அங்கேயும் இன்இக்வாலிட்டியை திணிக்கலாம், அங்கேயும் பெண்களை அடக்கலாம், அங்கேயும் எஜுகேஷன் என்கிற பெயர்ல ஏதோ ஒரு சாம்பிராணியை தெளித்து விடலாம். இதுதான் உங்களுடைய பாலிசி. ஹெல்த் செக்டருக்கு வாருங்கள் sir. Tamil Nadu is number 1 state in India. எந்த ஹெல்த் சிஸ்டம் அமெரிக்காவில் கிடையாது, சிங்கப்பூரில் கிடையாது, அந்த ஹெல்த் சிஸ்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. Better government hospital and primary health centers, PHCs are in Tamil Nadu. Well developed network of PHCs in district hospitals. வடநாட்டில் நீங்க போய் பார்த்தீர்கள்னா அந்த மருத்துவமனைகளில் டாக்டர் கூட இருக்க மாட்டார். அந்த இடத்துல ஒரு அட்டைப்படம் இருக்கும், அங்கிருந்து நீங்க அவர்களுடைய பிரைவேட் கிளினிக்கு போகலாம். Highest number of government medical colleges and hospitals are in Tamil Nadu. How many you have? You don't have an idea. High doctor to patient ratio, doctors to patient ratio தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறது, வட இந்தியாவில் கிடையாது. Best maternal and infant care hospitals in India. Infant care, சின்ன குழந்தைகளுக்கான மருத்துவமனைகள்.
பிரசவ மருத்துவமனைகள் இந்தியாவிலேயே பெஸ்டான மருத்துவமனைகள் இங்கே தான் இருக்கிறது. Advanced cancer, heart and trauma centers are in Tamil Nadu. Large network of private hospitals, Apollo, MIOT are from Tamil Nadu. Better emergency service, 108 ambulance free. நீங்க ஒரு கால் பண்ணுங்க, எங்க இருந்தாலும் கால் பண்ணுங்க, அடுத்த 5 நிமிஷம், 4 நிமிஷம், 10 நிமிஷத்திற்குள்ள அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ் போய் சேரும். நியூட்ரிஷன் கேர் ஆம்புலன்ஸ் கூட இருக்கிறது. நியூ பார்ன் சின்ன சின்ன குழந்தைகளுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆம்புலன்ஸ் சர்வீஸ். HindiBeltல என்ன இருக்கு சார்? உங்களுடைய ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி ஒரு சின்ன information. Huge shortage of government hospital, doctors அங்க கிடையாது. புவர் சானிடேஷன், அந்த கிளென்லினஸ் கூட அங்க கிடையாது. Lack of medical equipment, equipment இருந்தால் கூட அந்த எக்யூப்மெண்ட்டை, அந்த மிஷினை ஆப்ரேட் செய்யக்கூடிய அந்த ஆப்ரேட்டர்ஸ் கூட உங்களிடம் கிடையாது. Most PHCs don't function properly due to doctor shortage. டாக்டரே வருவதில்லை, தனியார் கிளினிக்கை வைத்து அவர்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய வேலை பார்க்கிறார்கள். லிமிட்டட் ஸ்பெஷலைஸ்ட் கேர், வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவுக்கு தான் வர்றாங்க. கேன்சராக இருக்கட்டும், ஹார்ட் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஐ சர்ஜரிஸ்களாக இருக்கட்டும், இது போன்ற விஷயங்களுக்கு we don't go there. This is what Tamil Nadu's civilization. Poor emergency service, ஆம்புலன்ஸ்களே நீங்கள் ஃபோன் பண்ணிட்டே இருங்க. நீங்கள் பல வீடியோக்களை பார்த்திருப்பீர்கள், பைக்கில் உட்கார வச்சு சவங்களை தூக்கிட்டு போன காட்சிகள், தோள்பட்டையில் தூக்கிட்டு போய் அடக்கம் செய்த காட்சிகள், நடந்து வரும்போதே பிரசவ வழியில் அங்க மருத்துவமனைக்கு வெளியிலேயே எத்தனையோ டெலிவரிகள் நடக்கும். இது எல்லாமே வட இந்தியாக்கள். This is what your education system. Government health scheme and accessibility. Pradhan Mantri Arogya Yojana என்று எந்த டிண்டோரோவை அடுத்து வருகிறீர்களோ, 5 லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுப்போம் என்று கூறி வருகிறீர்களோ, அதைவிட எத்தனையோ மடங்கு மேலான எஜுகேஷன் ஹெல்த் சிஸ்டம் Tamilnadu டில் இருக்கிறது. Doctor MGR health insurance scheme, which again covers 5 lakh rupees per year. Private ஹாஸ்பிட்டலில் கூட அந்த கார்டை எடுத்துட்டு போனீங்கன்னா ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் இருக்கிறது. Strong public health care system, free dialysis centers இங்கே இருக்கிறது. ஃப்ரீ ஹார்ட் சர்ஜரிஸ் இங்கே நடக்கிறது. ஃப்ரீ ஐ சர்ஜரிஸ் இங்கே நடக்கிறது. Well equipped primary health centers இங்கே இருக்கிறது. HindiBeltல் இதுல எதுவுமே கிடையாது. மெடிக்கல் எஜுகேஷனுக்கு வாருங்கள், நம்பர் ஆஃப் டாக்டர்ஸ்க்கு நீங்க வாருங்கள். 72 government and private medical colleges are in India, the highest number in India. High number of MBBS and specialized doctor come from Tamil Nadu. உங்களுடைய நீட்னால இதெல்லாம் நடக்கவில்லை சார், நீட்டுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. Many North Indian student come for their studies, medical studies to Tamil Nadu.
And you are calling Tamilnadu as uncivilized. Better doctor to patient ratio, which is 1000 நபர்களுக்கு ஒரு டாக்டர், 1000 பேர் மேல ஒரு டாக்டர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. And do you have? No. கடைசியில் infrastructure and development, Tamilnadu versus HindiBelt, இதை பார்த்து விடுங்கள். ரோட் அண்ட் ஹைவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கடந்த 10 ஆண்டுகளாக எங்க திரும்பி பார்த்தாலும் வந்தே பாரதோடைய ரிப்பன் கட் ஆகுது, ஹைவேயோடைய ரிப்பன் கட் ஆகுது. இங்க நாங்க ரோடு போட்டுட்டோம், அங்க நாங்க ரோடு போட்டோம். ஆனா போட்ட அடுத்த நிமிஷமே நீங்க பார்த்தீர்கள்னா அந்த பாலம் இடிந்து விடுகிறது, அங்க போடப்பட்ட ரயில் நெட்வொர்க் இடிந்து விடுகிறது. ஆனால் Tamilnadu well connected road and highways, one of the best state highway network in India. Golden Quadrilateral Highway Express pass through Tamilnadu. Well maintained rural roads, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்களுடைய ஸ்ட்ரீட் ரோட்ஸ்களை போய் பாருங்கள், உங்களுடைய ஹைவே விட பெட்டராக இருக்கும், தரமான ரோட்ஸ். இங்கே அப்படி ரோடு தவறா போட்டாங்கன்னா அங்கேயே போன் எடுத்துட்டு அங்கேயே அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் கூப்பிட்டு அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸர் கூப்பிட்டு அதை சோசியல் மீடியாவில் போட்டு அந்த ரோட்டை மறுபடி போடக்கூடிய அந்த கேள்வி கேட்கக்கூடிய ஸ்தானத்தில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். We find accountability. Industry and economic டெவலப்மெண்ட்டை பற்றி நீங்க பார்த்தீர்கள்னா one of the top industrialized state, Ford, Hyundai, TVS, Ashok Leyland, Nokia, Foxconn factory, even iPhone is coming here. Second highest GDP Maharashtra, Mumbai தான் ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து நீங்க இந்த சோ கால்ட் அடானி, அம்பானி இல்ல பெரிய பெரிய கம்பெனிகளுடைய ஹெட் குவார்டர்ஸ் மட்டும் அங்கிருந்து நீக்கி பாருங்க. Tamilnadu will become number 1. We have focused so much. ஐடியில் நீங்க பார்த்தீர்கள்னா TCS, Infosys, Wipro, HCL. Special economic zone நீங்க பார்த்தீர்கள்னா we have IT industries here. High job creation எங்க நடக்குதுன்னா தமிழ்நாட்டில இருந்து நடக்குது. இன்னும் உங்களுக்கு நம்பர் படி நான் உங்களுக்கு எடுத்து காட்டணும்னா தமிழ்நாட்டில இருந்து தமிழ்நாட்டுடைய GSDP, which is GST contribution from Tamilnadu when you compare it with Bihar, MP and Rajasthan. தமிழ்நாட்டுடைய contribution is 820 billion USD per year. அதே மாதிரி நீங்க பார்த்தீர்கள்னா GSDPல Tamilnadu 17,97,228, அதாவது இந்தியாவில் ரெண்டாவது இடம். NSDPல நீங்க பார்த்தீர்கள்னா, அதாவது per capita net state domestic ப்ரொடக்ஷன்ல தமிழ்நாட்டுடைய இடம் 2021-2022ல 2,42,339. 23-24ல நீங்க பார்த்தீர்கள்னா 3,15,220. அடுத்தபடியாக உத்தரப்பிரதேஷ், which is 93,514. We are at 3,15,000, they are still at 93,000. இந்த இடத்தில் how much are you generating, how much are you giving as tax நீங்க பார்த்தீர்கள்னா Tamilnadu paid 44,760 crore, which is 7.4% to the total GDP of India. We are the second highest taxpayers of this country, sir. இந்த டேட்டாவுக்கு அப்புறம் please don't call Tamilnadu people as uncivilized or undemocratic. Thank you so much.